அப்பாவும் மாப்பிள்ளையும் பொண்ணு எப்படி வேணும்னா ஒரு அநியாயம் இருக்க வேணாம், ஒரு சார் ஒரு நியாயம் ஒன்று இருக்கணும்ல. பொண்ணு எப்படி சார் உங்களுக்கு வேணும்னா அவன் கேட்குறான், படித்த நல்ல வேலைக்கு போகிற, கை நிறைய சம்பாதிக்கிற, அழகான அடக்கமான பெண் வேண்டும். டேய், அடக்கம் அந்த காம்போலியே வராது. உனக்கு படிச்சும் இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அழகாக இருக்கணும், அப்புறம் அடக்கமாகவும் இருக்கணும்னா எப்படிடா வராது. எல்லாமே அப்படிதான் சார். அதே மாதிரி பையனை தேடுறவங்க எப்படி பாடுறாங்க பார்த்துருங்களா? ஒரு காலத்தில் நம்ம என்ன செய்வோம், பையன் நல்ல பையனாக இருக்கணும் சார், குணவானாக இருக்கணும் அப்படி தானே கேட்போம். இப்போ அப்படி கேட்குறதே இல்லை சார். நீங்கள் சண்டே ஹிண்டு எடுத்து பாருங்க, பையன் எப்படி வேணும், வெல் செட்டில், வெல் செட்டில்டு, அதாவது நல்லா சம்பாதிச்சு வெல் செட்டில். சார் பொண்ணு வீட்டுக்காரர் ரொம்ப அநியாயமாக எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பையனுக்கு சொந்த வீடு இல்லைன்னா பொண்ணே தர மாட்டான். சொந்த வீடுன்னா கூட ஃப்ளாட்டுனா பொண்ணு தர மாட்டான் சார், லேண்டோட வேணான்றான். என்னன்னே தெரியல. Well settle, well settle. அதனால தான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவனும் ஜாதகம் அனுப்புகிறான், I am already well settle போடா, நீ வெல் செட்டில் தானே கேட்ட. அப்படிதான் சார் ஆயிடுச்சு. ரொம்ப அநியாயம், அக்கிரமம், எதுக்குன்னே தெரியல. எல்லாமே அப்படிதான். நான் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கை அமையாது, நம்ம தான் அமைச்சிக்கணும் சார். விருந்தில் உட்கார்றோம் சார், பிரியாணி போட்டுனே வராங்க. நம்ம இடைக்கு வரும்போது பார்க்குறோம் வெறும் சோறு தான் இருக்குது, பீஸ் எதுவுமே இல்லை. பக்கத்தில் பார்க்குறோம் ரெண்டு பீஸு. சில பேர் அதிலே மனசு உடஞ்சிடுவான் பார்த்துக்கிறீங்களா? மனசு உடஞ்சி அந்த அந்த போட்டு போகிறானே சர்வர் அப்படியே பார்ப்பான். இந்த பக்கத்தில் இருக்கிறான்ல அவன் சும்மா இருக்க மாட்டான், பீஸ் இல்லை போல அப்படின்வான். அதுக்கு இவன் சொல்கிறான், எங்கள் அம்மாவுக்கு நான் ஆறாவது புள்ள சார். டை ஃபஸ்ட்டு பிள்ளையா இருந்தால் பிரதமர் ஆகிடுவியா, அப்பவும் ஏதோ பந்தியில் பீஸு உட்காந்து இருக்க போகிற, வாழ்க்கையே போயிடுச்சுன்றான் சார். வாழ்க்கை அப்படி தான் அமையாது, நம்ம தான் அமைச்சிக்கணும். என்ன பண்ணோம் சர்வரை ப்ரோ பஸ் என்ன தலை, நீங்கள் உடனே ஒரு சர்வரை போய் பாஸ்ன்னு சொல்கிறதா, ப்ரோ சொல்கிறதா, தலை சொல்கிறதா, நமக்கு தேவை பீஸு. கிட்ட வந்து என்ன பாஸ் பீஸே இல்லை, அஞ்சு பீஸ் போட்டு போவான் சார். வாழ்க்கை அமையாது சார், நம்ம தான் அமைச்சிக்கணும். நிறைய பேர் வாழ்க்கை எப்பவுமே இன்பமாக இருக்க வேண்டும் நினைச்சு நினைக்காதீங்க, போர் அடிச்சிடும். வாழ்க்கை துன்பமாகவே இருக்கிறது இல்லை, அதில் இன்பம் இருக்கு. கண்ணதாசனை மாதிரி ஒரு தத்துவத்தை சொல்ல முடியாது சார். வாழ்க்கையிலே இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. யாராவது நினைச்சு பார்த்துருக்கோமா சார்? இன்பத்தில் எப்படி சார் துன்பம் வரும்? இன்பம்னு சொல்லிட்டோம், அதில் எப்படி துன்பம் வரும்? துன்பம்னு சொல்லிட்டோம், அதில் எப்படி இன்பம் வரும்? வரும். ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு இங்கேருந்து டெல்லிக்கு போகிறோம், சரியா?
எப்படி போகலாம்? By road, train, flight. எது ரொம்ப சுகம்? ஃப்ளைட்டு. ஏன்? மூணு ஹவரில் இறக்கிடுவான். ஒரு ப்ரெஸ்டீஜ், ஒரு இமேஜ். வேலையை முடிச்சுட்டு நைட்டே கூட திரும்பலாம் இல்லை? அப்போது ஒரு ஒரு வெளியூருக்கு போகிறது, வெளி மாநிலத்துக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் பிளேனு தான் நம்மளுக்கு உண்மையிலேயே இன்பம். ஆனால் உண்மையிலேயே இன்பம் எது தெரியுமா? பிளேனு கூடங்க நீங்கள் எந்த சீட்டில் உட்காந்துன்னு போகிறீங்களோ அதில் இருக்குது. இந்த மூணு சீட்டு இருக்குல்ல, அதில் நடுவில் உட்காரவன் பாவம் சார். அதுலேயும் பக்கத்தில் உட்கார்றவன் குண்டா இருந்தானா அதோட சுத்தம். இந்த கையை எங்கே வைக்குதுன்னு அவன் கை இப்படின்னுவான் இப்படின்னுவான், கை எங்கே வைக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளே டெல்லி வந்துடும். எப்போது அந்த ஆள் ரைட்டில் உட்காந்துக்கிறவன் சொரியத்துக்கு முகத்தான் டக்குன்னு கை வச்சுக்கணும். இல்லைன்னா சில பேர் தூங்கி ரெண்டு பேரும் நம்ம மேலேயே விழுவான். The best வந்து என்ன தெரியுமா? விண்டோ. ஏன்னா ஒரு பக்கம் இடைஞ்சலா இருந்தாலும் ஜன்னல் பக்கம் சாஞ்சிடலாம். அயல் சீட்டும் அதே மாதிரி தான், ரொம்ப டென்ஷனு சார். உண்மையிலேயே ஃப்ளைட்டு இன்பம் தான், அதில் எந்த சீட்டில் உட்காடுறீங்களோ அதை பொறுத்து. நான் லண்டன் போகும்போது ஒரு முறை ஏழு ஹவர், நான் எப்போவுமே விண்டோ சீட் ப்ரிஃபர் பண்ணுவேன். நான் அன்றைக்கி லண்டனுக்கு போகிறேன், விண்டோ சீட் இல்லைன்னுட்டாங்க. Oh no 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 already இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க, சீட்டு இல்லை இல்லை. நான் சொன்னேன் ஒன்லி விண்டோ, நீ ஆஃபீஸரை கூப்பிடுன்னு சொல்லி ஆஃபீஸரை அவனுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு ஓகேன்ட்டான். விண்டோ சீட் கொடுத்துட்டான். ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஏழு ஹவர் சார். நேராக போய் என் சீட்டு பார்க்குறேன், நினச்சே பார்க்கல, எக்கனாமி தான், நினச்சே பார்க்கல, அவ்வளோ பெருசாக இருந்தது, அவ்வளோ அமக்கலமாக இருந்தது. என்னது பிஸ்னஸ் கிளாஸை விட அற்புதம் சார். முன்னால் வந்து அவ்வளோ இடம், பெட்ஷீட் போட்டு தூங்கலாம் போல இருக்கு. பக்கத்தில் ஒரே சீட்டு. இந்த பக்கம் பார்க்குறேன் எமர்ஜென்சி விண்டோன்னு ஒன்று இருந்தது. பரவாயில்லன்னு கதவெல்லாம் மூட்டாளுங்க. நேராக ஒரு ஏர் ஹோஸ்டஸ் என்கிட்ட வந்தா, thank you for choosing this seat அப்படின்னா. நான் நினச்சேன் நம்ம தானே thanks சொல்லணும், இவன் ஏன் நம்மளுக்கு thanks சொல்கிறா? ஓகே லிசன், யார் அந்த அம்மா, listen, if anything when we are flying, if anything goes wrong, you have to open this emergency window. முடிஞ்சிச்சு விமான பயணம், லண்டனு, விண்டோ சீட் சொல்லிட்டுங்க. You listen first A B C. பக்கத்தில் உட்காந்துக்கிறவன் தட்டுறான், எங்கள் உயிரெல்லாம் உங்ககிட்ட தான் ஒழுங்காக கற்றுக்குங்க சார். நான் முடிஞ்சிச்சு சார். நம்ப மாட்டேங்க சார், வேர்த்துருச்சு எனக்கு, வேர்த்துருச்சு. தூங்கலை, சாப்பிடல, டென்ஷனு. இந்த ஏர் ஹோஸ்டஸ் என்னன்னே தெரியலங்க. ஃப்ளைட் உள்ள அவங்க நடக்கும்போது பார்த்துருக்கீங்களா, விறுவிறு விறுன்னு நடப்பாளுங்க. அந்த பொண்ணு எனக்கு சொல்லிக் கொடுத்த பொண்ணு விறுவிறுன்னு வந்தோடனே என்ன இருடா அப்படின்னு போவோம். பக்கத்தில் இருக்கிறவன் நிம்மதியாக சாப்பிட்டான், நிம்மதியாக தூங்கினான். எனக்கு வந்து நம்ம எமர்ஜென்சி எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்கல்ல, அதனால் அந்த அம்மா சொல்லி கொடுத்ததையே இது முதல்ல அது அப்புறம், இது முதல்ல அது அப்புறம் ஏழு ஹவர் முடிஞ்சிச்சு. என்ன ஒன்று இறங்கணும்னு நினச்சி பார்த்தேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்குன்னு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சேன்னு. சார் விமான பயணம் சார், விண்டோ சீட்டு சார், இன்பம் சார். ஆனால் அதில் துன்பம் இருக்குது பாருங்கள். வாழ்க்கை அப்படி தான் அமையும்.